அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, ரமதான் மாதத்திற்கு பிறகு ஷவ்வால் மாதத்தின் 6 நோன்புகள் நோற்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சஹீஹ் முஸ்லிமுடைய அறிவிப்பிலே பார்க்கிறோம். மன் ஸாம ரமதான ثم أتبعه ستا من شوال كان كصيام الدهر. எவர் ஒருவர் ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்றி அதனை பின்தொடர்ந்து, சும்ம பிறகு அதனை பின்தொடர்ந்து ஷவ்வால் மாதத்தின் 6 நோன்புகள் நோற்பாரோ அவர் வருடம் முழுவதும் நோன்பு நோற்பவராக கருதப்படுவார். அன்பானவர்களே, ரமதான் மாதத்தின் சில நோன்புகள் சிலருக்கு விடுபட்டு போயிருக்க, பயணத்தின் காரணமாகவோ நோயின் காரணமாகவோ அல்லது இரத்தப்போக்குள்ள பெண்கள் ஹைதின் காரணமாகவோ சில நோன்புகளை விட்டுவிட்டார்கள் என்று சொன்னால், அந்த நோன்புகள் கதா செய்வது பெண்டிங்கில் இருக்க, பொறுப்பில் இருக்க, ஷவ்வாலுடைய இந்த 6 நோன்பை நோற்கலாமா? அவ்வாறு இந்த நோன்பை வைத்தால் அந்த சிறப்பு கிடைக்குமா? ஒரு வருடம் நோன்பு நோற்பதின் சிறப்பு என்பதிலே அறிஞர்கள் மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், ரமதான் மாதத்தில் விடுபட்டு போன அந்த நோன்புகளை பூர்த்தி செய்துவிட்டு, கதா செய்துவிட்டு பிறகுதான் ஷவ்வால் மாதத்தின் 6 நோன்புகளை வைக்க வேண்டும், அப்போதுதான் அந்த சிறப்பு கிடைக்கும். பெரும்பாலான அறிஞர்கள் சொல்கிறார்கள், ரமதானுடைய கதா நோன்புகளுக்கு ஷாபான் மாதம் வரை, அடுத்த ரமதான் வரும் வரை நேரம் இருக்கிறது. எனவே கதா நோன்பு பிறகு கூட வைக்கலாம். ஆனால் ஷவ்வாலுடைய இந்த 6 நோன்புகள் வைப்பதற்கு ஷவ்வால் மாதத்தில் தான் வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஷவ்வால் மாதத்தின் 6 நோன்புகள் வைத்து பிறகு கூட கதா செய்து கொள்ளலாம் என்று பல அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அன்பானவர்களே, இதில் ஆதாரத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது சிறந்த கருத்து, அல்லாஹு ஆலம், அல்லாஹ் நன்கறிந்தவன், கதா நோன்பு இருந்தால் அதை பூர்த்தி செய்து விட்டுதான் ஷவ்வால் மாதத்தின் 6 நோன்புகள் நோற்க வேண்டும், அப்போதுதான் அந்த சிறப்பு கிடைக்கும். இதற்கு ஒரு ஆதாரம் என்ன?
அந்த ஹதீஸில் வந்த அந்த வார்த்தைகள் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், மன்சாம ரமதான, எவர் ஒருவர் ரமதான் மாதம் நோன்பு நோற்று என்று சொல்கிறார்கள். ரமதான் மாதம் என்று சொன்னால் ரமதான் மாதம் முழுவதும் நோன்பு வைத்து, சும்ம அத்பஅஹு, பிறகு ஷவ்வால் மாதத்தின் 6 நோன்புகள் நோற்பாரோ. பிறகு என்ன பொருள்? ரமதான் மாதத்தின் நோன்பை வைத்து முடித்துதான் பிறகு ஷவ்வாலுடைய 6 நோன்புகள் வைக்க முடியும். அப்போதுதான் அந்த சிறப்பு கிடைக்கும். எனவே ரமதான் மாதத்தின் கதா நோன்புகளையும் வைத்து முடித்தவர்களுக்கு தான் இந்த ஹதீஸே பொருந்தும். யார் ரமதான் மாதத்தின் நோன்புகளை இன்னும் முழுமையாக்க ஆக்கவில்லையோ அவர்களுக்கு இந்த ஹதீஸை பொருந்தாது என்று பொருள். இந்த சிறப்பு வேண்டும் என்று சொன்னால் ரமதானுடைய அந்த பெண்டிங் நோன்புகள், கதா நோன்புகளை வைத்து முடிப்பது அவசியம். அப்போதுதான் அடுத்து இந்த சிறப்பை அடைவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஹதீஸில் ரசூல் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தைகள் பார்த்தாலும் இந்த கருத்து தான் சிறந்தது என்று சொல்ல முடியும். எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய இரவு தொழுகைக்கு சிறப்பை சொன்னார்களோ, மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, ரமதான் மாதம் எவர் நின்று வணங்குவாரோ இறை நம்பிக்கையுடன் நற்கூலி கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்புடன் அவருடைய முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும். இந்த ஹதீஸை அறிஞர்கள் எப்படி புரிந்து கொள்கிறார்கள்? ரமதான் மாதத்தின் சில இரவுகள் நின்று வணங்கினாலே முந்திய சிறு பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படும் என்று புரிந்து கொள்கிறார்களா? அல்லது இந்த சிறப்பை அடைவதற்கு ரமதான் மாதம் முழுவதும் ஒவ்வொரு இரவும் நின்று வணங்க வேண்டும் என்று புரிந்து கொள்கிறார்களா என்று சொன்னால், ரமதான் மாதம் முழுவதும் ஹியாமுல் லைல் செய்தால்தான் இந்த சிறப்பு கிடைக்கும் என்பதாக தான் புரிந்து கொள்கிறார்கள். அதே போல்தான் இந்த ஹதீஸை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரமதான் மாதம் நோன்பு வைத்து பிறகு ஷவ்வால் மாதத்தில் 6 நோன்பு வைப்பாரோ என்று சொன்னால் ரமதான் மாதம் முழு நோன்புகளை வைத்து முடித்து என்றுதான் எடுத்துக்கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் அன்பானவர்களே, ரமதான் மாதத்தின் நோன்புகளை பூர்த்தி செய்த பிறகுதான் இந்த சிறப்பை அடைய முடியும். சில அறிஞர்கள் என்ன செய்வார்கள்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஷாபான் மாதத்தில் கதா செய்வதாக, ரமதான் மாதத்தின் விடுபட்ட நோன்புகளை ஷாபான் மாதத்தில் கதா செய்வதாக சொல்கிறார்களே என்று அந்த ஆதாரத்தை எடுத்து காட்டுவார்கள். ஆம், ஷாபான் மாதத்தில் கதா செய்வார்கள் என்று சொன்னால் கதா செய்வதற்கு 11 மாதங்கள் இருக்கிறது நேரம். ரமதானுடைய கதா நோன்புகளை வைப்பதற்கு 11 மாதங்கள் நேரம் இருக்கிறது என்பதற்கு அது ஆதாரம்தான். ஆனால் அந்த செய்தியை வைத்து ஷவ்வால் மாதத்தின் இந்த 6 நோன்புகளை கதா நோன்புகள் பெண்டிங்கில் வைத்து கூட என்ன செய்யலாம், வைக்கலாம் என்று சொல்வதற்கு ஆதாரம் காட்ட முடியாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஷவ்வால் மாதத்தின் 6 நோன்புகள் நோற்பார் என்று ஏதாவது செய்தி கிடைத்து அதோடு சேர்த்து ரமதான் மாதத்தின் கதா நோன்புகளை ஷாபான் மாதத்தில் தான் அவர்கள் வைப்பார்கள் என்கிற செய்தியும் கிடைத்தால் இரண்டையும் இணைத்து நாம் என்ன சொல்லலாம்? இங்கு பாருங்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கதா நோன்புகள் இருக்க அந்த கதா நோன்புகளை ஷாபான் மாதத்தில் வைக்கிறார்கள். ஆனால் ஷவ்வால் மாதத்தில் 6 நோன்பையும் ஆயிஷா அவர்கள் வைப்பார்கள். எனவே என்ன பொருள்? கதா இருந்தாலும் ஷவ்வால் மாதத்தின் 6 நோன்புகள் வைக்கலாம் என்று சொல்லலாம். ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஷவ்வால் மாதத்தின் 6 நோன்பு நோற்பார் என்று ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? அப்படி இருக்காது. எனவே அப்படி இருக்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய இந்த செய்தியை வைத்து கதா நோன்புகள் இருந்தும் ஷவ்வால் மாதத்தின் 6 நோன்புகள் நோற்கலாம் என்று புரிந்து கொள்வது சரியாக இருக்காது. அல்லாஹ் நன்கறிந்தவன். கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனால் ஆதாரத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கதா முடித்து விட்டுதான் ஷவ்வால் மாதத்தின் 6 நோன்புகள் நோற்க வேண்டும் என்கிற கருத்து தான் ஆதாரத்துக்கு நெருக்கமான கருத்தாக தெரிகிறது. சமீப காலத்தின் உலமாக்களிலே முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்களும் இந்த கருத்தை தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் நன்கறிந்தவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் கடமையான வணக்க வழிபாடுகளையும் உபரியான வணக்கங்களையும் சரியாக அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.